இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நிர்வாகி வீட்டில் புகுந்த பாமகவினர். வீதியில் வீசப்பட்ட பரிசு பொருட்கள். ஸ்பாட்டுக்கு விரைந்த தேர்தல் அதிகாரிகள். மனைவி கொடுத்த பகீர் விளக்கம். அனல் பறக்கும் விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வரும் ஜூலை பத்தாம் தேதி நடைபெற உள்ளது. இதையொட்டி ஆசாரங்குப்பம் கிராமத்தில் வாக்காளர்களுக்கு வழங்குவதற்காக திமுக கிளை செயலாளர் ராமலிங்கம் வீட்டில் வேட்டி, சேலை, சட்டை உள்ளிட்டவை பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக கூறி பாமகவினர் அங்கு சென்றனர். திமுக கிளை செயலாளர் ராமலிங்கம் வீட்டு முன்பு பதுக்கி வைக்கப்பட்ட வேட்டி சேலைகள் என கூறி பாமகவினர் சாலையில் புது புது வேட்டி சேலைகளை குட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆளும் திமுக அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த துணை காவல் கண்காணிப்பாளர் பேச்சுவார்த்தை நடத்திய பின் போராட்டம் கைவிடப்பட்டது. மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட வேட்டி சேலைகள் தேர்தல் அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டன. இருப்பினும் இது குறித்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனால் வாக்காளர்களுக்கு வழங்குவதற்காக வைத்திருந்த வேட்டி சேலை சட்டை விவகாரம் தொடர்பாக தீவிர விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்தது. இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்த பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ், இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி தொகுதி ஆசாரங்குப்பம் கிராமத்தில் திமுக கிளை செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான ஏ சி ராமலிங்கம் என்பவரின் வீட்டில் வைத்து கிருஷ்ணகிரி மாவட்ட திமுக நிர்வாகிகளால் வாக்காளர்களுக்கு கையூட்டாக வழங்கப்பட்டு வந்த வேட்டி, சட்டை, சேலை உள்ளிட்ட பொருட்களை பொதுமக்கள் முன்னிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் கைப்பற்றி அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். தேர்தல் விதிகளை மீறிய திமுகவினரின் இந்த சட்டவிரோத செயல் கடுமையாக கண்டிக்கத்தக்கது. தேர்தல் அதிகாரிகளும் காவல் அதிகாரிகளும் திமுகவினரின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக வீட்டுக்குள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த வேட்டி சேலைகளை திமுகவினர் கொள்ளைப்புறம் வழியாக எடுத்து செல்ல உதவி செய்துள்ளனர். திமுகவின் மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் கொந்தளித்துள்ளனர். விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நியாயமாக நடைபெற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் விரும்பினால் தேர்தல் அதிகாரியாக வெளி மாநிலத்தைச் சேர்ந்த ஐ ஏ எஸ் அதிகாரி ஒருவரை நியமிக்க வேண்டும். சிறப்பு பார்வையாளர்களை அதிக எண்ணிக்கையில் அமர்த்த வேண்டும். மத்திய துணை ராணுவ படையினரை அதிக எண்ணிக்கையில் நிறுத்த வேண்டும். இவை அனைத்துக்கும் மேலாக வாக்காளர்களுக்கு கையூட்டு கொடுத்ததற்காக திமுக வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியிருந்தார். இந்த விவகாரம் அதிர்வலிகளை ஏற்படுத்திய நிலையில் வேட்டி சேலைகள் பறிமுதல் செய்யப்பட்ட திமுக கிளை செயலாளர் மனைவி விளக்கம் அளித்தார். அதில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் தான் வேட்டி சேலைகளை கொண்டு வந்ததாக குற்றம் சாட்டினார். இருப்பினும் இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.